போன ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, நர்சரி போய் பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன பிளான்ட்ஸ்னால் இதெல்லாம் தான். ரோஸ் பிளான்ட்ஸ் கொஞ்சம், அப்புறம் ஜெர்ரி, இந்த சாமந்தி, இதெல்லாமே வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து இந்த நம்ம டேபிள் லெமன் சொல்லுவோம் இல்லையா, ஆரஞ்சு தான். பட் லெமன்னும் சிலர் சொல்கிறாங்க, அதனால் டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லலாம். குட்டியாகவே இருக்கும் செடி. கொஞ்சம் குட்டினா ஓரளவுக்கு பெருசாக வரும், ஆனால் குட்டியிலே காய் காய்ச்சிரும் அந்த செடி. இந்த 7 டே ரோஸ் இதெல்லாமே தான் வாங்கிட்டு வந்தேன். ரோசஸில் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது வந்து சொன்னாங்க இதுதான் அதுதான்னு. ஆனால் எந்த அளவுக்கு அதுதானான்றது வந்து கன்ஃபார்மாக எனக்கே தெரியல. ஏன்னா இதை வந்து டின்டான் ரோஸுன்றாங்க அந்த ரெட்டை. ஆக்சுவலாக அதுதான் காஷ்மீர் ரோஸுன்னு நான் நினைக்கிறேன். காஷ்மீர் ரோஸுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஃபஸ்ட் ஒன் காஷ்மீர் ரோஸுன்னாங்க. இது கல்கத்தா ரோஸு, இது தெரியும் நல்லா பூக்கும் இல்லைங்களா, அந்த ரோஸ் செடி அது வாங்கினது. அந்த காஷ்மீர் ரோஸ் மட்டும் எனக்கு அதான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில. இது 7 டேங்க. 7 டே ஏற்கனவே வாங்கி வச்சு ஃபெயிலியர். இது செகண்ட் டைம் வச்சுருக்கேன். நிறைய பேர் நல்லா வளர்க்குறீங்க, எனக்கு வரல. இந்த தரம் தான் பார்ப்போம். இது ராஜமல்லின்னு சொல்லிட்டு பெரிய மல்லியாக வரும்ல அந்த பிளான்ட்டு. அப்புறம் வந்து இது வந்து சாமந்தி, அது செவ்வந்தி, அது வாங்கினது. இந்த ரோஸ் வந்து ஊட்டி ரோஸ் தான், எல்லோவும் ரெட்டும். இது எப்படின்னா ஒன்று காம்ப்ளிமெண்ட்டாக இந்த ரெட்டு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக வாங்கிட்டு வந்தது. அதே மாதிரி அந்த செவ்வந்தி செடியுமே காம்ப்ளிமெண்ட்டாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா பில்லை குறைக்கவே மாட்டேனாரு, அப்போ எனக்கு பிளான்ஸாக கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த டேபிள் ஆரஞ்சு வந்து குட்டியிலே காயோடு இருக்குது பாருங்கள். அடுத்து பழுத்தவொடனே உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் காட்டுறேன். இது ஜெர்ரிங்க. ஏற்கனவே ஜெர்ரி வாங்கி வச்சு ஒன்று போயிடுச்சு. எப்படின்னா புண்ணாக்கு கரைசல் கொடுத்தேன், அது பார்த்தா வேரில் கொடுக்கக்கூடாது பொருக்கு நிறையா, அது கொடுத்ததுனால இறந்து போச்சு. இந்த தடவை நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. பட் பூச்சி கடிச்சதாக இருக்குது இலைகள்லாம். சரி நல்லது தான், வளர்ந்த செடி தானேன்ட்டு வாங்கி வச்சாச்சு. 250ன்னு இது வாங்கினேன். பிளான்ஸோட ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சது. ஆனால் வேறு வழியே இல்லைங்க, செடி வளர்க்க ஆசைப்பட்டா கொடுத்து தான் ஆகணும் போல் இருக்குது.